ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்ததுக்கு அப்புறமே தொடக்கத்தில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் ஈரான் வந்து சண்டை வரும், ஸோ இப்போ ஆரம்பிச்சிருச்சு அப்போ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. கடந்த வருடங்களில் கூட வந்து ஒரு ஏவுகணை தாக்குதல் ஒரு நாள் இரண்டு நாள் மட்டும் எந்த விதமான கட்டடங்கள் சேதாரம் இல்லாமல் இரண்டு பேரும் தாக்குதல் நடந்துச்சு. இப்போ இதெல்லாம் தாண்டி ரொம்ப தீவிரமான தாக்குதல் நேற்று வெள்ளிக்கிழமை, அதாவது 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஈரானுக்குள்ளே ஊடுருவி மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து நடத்தியிருக்கு. இது எப்படி அப்போ ஈரானுடைய வான் தடுப்பு சாதனம்லாம் எப்படி அந்த இடத்துல தடுக்காமல் போச்சு அப்படின்னா, இஸ்ரேல் வந்து திடீர்னு பிளான் பண்ணிலாம் நேற்று திடீர்னுலாம் நடத்தலை, இது வந்து ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு முன்பாகவே வந்து ஈரானுக்குள்ளே வந்து உளவாளிகள், ரஷ்ய உளவாளிகள், அது வந்து யார் என்னெல்லாம் தெரியல, அதை வந்து இஸ்ரேலியர்களா அல்லது ஈரான் நாட்டை சேர்ந்தவர்களான்லாம் தெரியல, அந்த உளவாளிகளை வந்து உள்ளேயே வந்து பிளான் பண்ணி உள்ளேயே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்கள அனுப்பிச்சி விட்டு அந்த ஈரானுடைய வான் தடுப்பு சாதனத்தை செயலிழக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க எல்லாமே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நேரம் பார்த்து, அதாவது 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈரானுடைய வான் தடுப்பு சாதனம், ரேடார்னு சொல்லக்கூடிய அந்த, அதாவது இஸ்ரேலிருந்து விமானம் வந்தாலோ அல்லது அந்த ட்ரோன்ஸ் வந்தாலோ அதை வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு, தெரியாத அளவுக்கு வந்து வான் தடுப்பு சாதனத்தை டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேல் வந்து டேமேஜ் பண்ணிவிட்டு செலக்டிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட் தங்கியிருந்தக்கூடிய வீடுகள், இராணுவ உயர் அதிகாரிகள் தங்கியிருந்த வீடுகள், அந்த வீடுகளை ஒரு செலக்டிவ் டார்கெட், அதாவது இப்போ ஒரு 20 மாடி 30 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 10வது மாடியில் இந்த 10வது மாடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டை மட்டுமே தாக்குற மாதிரி ஒரு செலக்டிவாக ட்ரோன். அந்த ட்ரோன் எப்படி அப்படின்னா அந்த வீட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீட்டு சுவற்றை வந்து பார்த்திங்கன்னா துளையிட்டுட்டு உள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் வெடிக்கிற மாதிரி வந்து செட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து 6 சயின்டிஸ்ட்டு இறந்ததாக சொல்கிறாங்க. பட் ஈரான் வந்து அஃபீஷியலாக இன்றைக்கி 14ஆம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் வந்து மூன்று நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வந்து இறந்ததாக வந்து ஈரான் வந்து அஃபீஷியலாக வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் பல முக்கிய இராணுவ பொறுப்பில் இருந்தவங்க, ஈரானுடைய பொறுப்பில் இருந்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 78 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் நேற்று வந்துச்சு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் கொல்லப்பட்டதாக வந்து ஈரானே வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து இறந்திருக்கிறாங்க, பெண்கள் இறந்திருக்கிறாங்க. ஈரானுடைய விமான தளங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டிருக்கு. 2-3 அணு, அதாவது நியூக்ளியர் செறிவூட்டப்பட்டக்கூடிய யூரேனியத்தை செறிவூட்டப்பட்டக்கூடிய நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினதாக வந்து தகவல் வெளியில் வருது. அதை பற்றி தகவல் முழுவதுமாக இனிமே தான் வெளியில் வரும். ஸோ ஆனால் இது வந்து ஈரானுடைய இந்த செயல் இருக்கு, இஸ்ரேலுடைய இந்த அட்டாக் இருக்குல்ல, இது வந்து கண்டிப்பாக பேசணும் இது. ஏன்னா அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்டோடைய லைவ் லொக்கேஷன்லாம் இஸ்ரேலுக்கு எப்படி கிடச்சிது? அந்த இது வந்து அதே மாதிரி வந்து ஈரானுடைய இராணுவ அதிகாரிகள் எங்கே தங்கியிருக்கிறாங்க, எத்தனாவது அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கிறாங்க, இவங்க எல்லாம் வந்து எங்கே போகிறாங்க வராங்க, இந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் கைக்கு போயிருக்கு அப்படின்னா இது கண்டிப்பாக ஈரானுடைய உயர்மட்ட தலைமையில் நடந்த ஒரு குளறுபடியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஏதோ கீழ் மட்டத்தில் இருந்தவங்க வந்து உளவு சொல்லிட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நியூக்ளியர் பாம்பு, நியூக்ளியர் ஆராய்ச்சி, அணு ஆராய்ச்சியினுடைய சயின்டிஸ்ட்டு, அது இந்த ஒரு இக்கட்டான போர் சூழலில் வந்து இவர்களுடைய டீட்டெயில், இவங்களுடைய வாட்ஸ்அப் லொக்கேஷன் இல்லை லைவ் லொக்கேஷன், அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற லொக்கேஷன் எல்லாமே இஸ்ரேலுக்கிட்ட போயிருக்கு. இது நேரம் பார்த்து வந்து அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி இஸ்ரேலுடைய இந்த டைம் செலக்ட் பண்ணதில்லை, அதாவது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் சண்டை ஆரம்பித்த அந்த 2023 அக்டோபர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கலாம். ஆனால் தாக்குதல் நடத்தலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஹமாஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்துகிறாங்க. ஹமாஸை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்திட்டு அப்போ கூட ஹிஸ்புல்லா வந்து ஒரு ராக்கெட் 2 ராக்கெட்டு இஸ்ரேல் மேலே விடப்போது கூட முழு கவனத்தை வந்து ஹிஸ்புல்லா மேலே செலுத்தலை. அவங்க வந்து ஹமாஸை ஓரளவுக்கு பலவீனப்படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஹிஸ்புல்லாட்ட வராங்க. ஹிஸ்புல்லாட்ட பலவீனப்படுத்தினதுக்கப்புறம் சிரியாக்கிட்ட போகிறாங்க. சிரியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது ஈரானுக்கு ஆதரவான ஹிஸ்புல்லா, ஹமாஸுக்கு, ரஷ்யாவுக்கெலாம் ஆதரவான ஒரு ஆட்சி அங்கே இருந்துச்சு. அதை வந்து நீக்கிட்டு ஸோ அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சி அதிகாரத்தை சிரியாவில் ஏற்படுத்திட்டு, ஏன்னா அந்த சிரியா அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த ஈரான் வந்து லெபனானுக்கு, அதாவது ஹிஸ்புல்லாவுக்கோ ஹமாஸ்க்கோ சிரியா வழியாக தான் வந்து உதவிகள் செய்ய முடியும். எந்த உதவிகள் செய்கிறதா இருந்தாலும் அது வழியாக தான் வந்து செய்ய முடியும். அந்த சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கே சிரியாவில் சின்ன சின்ன அங்கே இஸ்ரேல் தன்னை வந்து ஸ்ட்ராங் படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஈரான் மேலே கை வைக்கிறாங்க. இது பாருங்கள், 2023லேருந்து எவ்வளோ ஒரு பொறுமையாக காய் நகர்த்திட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த அந்த பொறுமையாக பிளான் பண்ணது, ஹமாஸை வந்து பலவீனப்படுத்தினது, ஹிஸ்புல்லாவை பலவீனப்படுத்தினது, அதுக்கப்புறம் சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட்டு, அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஈரானுக்குள்ளே வந்து செலக்டிவாக வந்து ஒரு 60 பேர்த்த வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்கெட் பண்ணி கொலை செஞ்சுட்டு அவங்க வந்து திரும்பிட்டாங்க. இது ஆனால் ஒரு விஷயம் நான் கவனிக்கணும், இந்த இடத்துல கேள்வி எழுது. அதாவது ஹிஸ்புல்லாவை வந்து ஹமாஸை வந்து டோட்டலாக வந்து ஹமாஸுடைய லீடர்ஸ் எல்லாத்தையுமே வந்து மர்டர் பண்ண முடியுது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஹிஸ்புல்லா வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து செயலிழந்து இருக்குது. இன்றைக்கி ஈரான் வந்து தாக்குதல் நடத்த போது கூட வந்து ஹிஸ்புல்லா வந்து எதுவுமே ஒரு அறிக்கை வெளியிடுவதோ அல்லது வந்து இஸ்ரேல் மேலே ஏதாவது கண்டனம் தெரிவிக்கிறதுக்கோ கூட அவங்க நல்லா பலவீனமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சரியான ஆயுதங்கள் சப்ளை இல்லை, லெபனான் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, முழு சப்போர்ட் ஈரான் மட்டும்தான் இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த லெபனானில் வந்து ஹிஸ்புல்லாவில் வந்து எப்படி பேஜர் தாக்குதல் நடத்தினாங்களோ அது ஒரு பிளான் தான், ஒரு பெரிய வந்து ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்புக்குள்ளே வந்து ஒரு பேஜரை சப்ளை பண்ணி அந்த குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பே வந்து பேஜரை சப்ளை பண்ணி அது குறிப்பிட்ட நாளில் அது வெடிக்க வச்சு கிட்டத்தட்ட ஹிஸ்புல்லாவுடைய லீடர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பலவீனப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதே போன்ற தாக்குதல் தான் ஈரானில் நேற்று நடந்தது. இவங்க ஈரான்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஈரானுடைய வான் தடுப்பு சாதனத்தை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படின்னா இவங்க பல வாரங்களுக்கு பல நாட்களுக்கு முன்பே வந்து அவங்க ஆட்களை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த மாதிரி உளவுத்துறை குளறுபடி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனிமே தான் வரும். யார் யார் ஏமாற்றினாங்க, அதாவது ஈரானுக்கு யார் யார் துரோகம் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்து இனிமேல் விசாரணையில் தான் வெளியில் வரும். ஸோ அந்த இஸ்ரேலுடைய திறமை இருக்குல்ல, ஆனால் இவ்வளோ திறன் வாய்ந்த இஸ்ரேல்னால் அந்த பிணைய கைதிகள் வந்து இன்னும் ஒரு 30-34 பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா மீட்க முடியாமல் இருக்குது பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி, இது விடை தெரியாத கேள்வி. அதாவது 1000 கிலோமீட்ரு அந்தாண்ட இருக்கக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆராய்ச்சி நிலையங்களை கண்டுபிடிக்க முடியுது, அதனுடைய தலைவர்களுடைய லொக்கேஷனை கண்டுபிடிக்க முடியுது, ஈரானுடைய முக்கியமான இராணுவ பொறுப்பாளர்களை வந்து கொலை செய்ய முடியுது, சிரியாவில் வந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த செய்ய முடியுது. ஆனால் இந்த இஸ்ரேல்னால் வந்து அந்த பிணைய கைதிகளை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒரு 30-40 பிணைய கைதிகளை வந்து இன்னும் வந்து ஹமாஸு தன் வசம்தான் வச்சுருக்கிறாங்க, அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. சரி, ரைட், ஓகே.
இப்போ ஈரான்கிட்ட வரலாம். ஸோ தாக்குதல் உள்வாங்கின அடி வாங்கின உடனே, அதாவது தாக்குதல் நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஈரான் வந்து ஒரு 100 ஏவுகணைகளை வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து 100 ஏவுகணைகளை திருப்ப அனுப்புகிறாங்க. 100. ஆனால் வந்து அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இடைமறிச்சிட்டாங்க இஸ்ரேல். இடைமறிச்சிட்டு அது வந்து எதுவுமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலை. அதுக்கப்புறமேட்டு வந்து தன்னுடைய அந்த வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை நேற்று வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே தான் ரெடி பண்ணுறாங்க. அது எங்கே குளறுபடி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த பொறுப்பாளர்களை மாற்றுறாங்க. மாற்றிட்டு நேற்று வெள்ளிக்கிழமை வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500ங்கிறாங்க, 800ங்கிறாங்க. அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏவுறாங்க. ஸோ அதுதான் போய் இஸ்ரேலை வந்து கிட்டத்தட்ட இதுவரை இஸ்ரேலுடைய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பெரிய சேதாரங்களை வந்து ஏற்படுத்துது. இன்று சனிக்கிழமை மதியம் வரை அது உயிரிழப்பு எவ்வளோங்கிற டீட்டெயில் தெரியல. ஒரு அவங்க அஃபீஷியலாக வந்து 3 4 அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஈரான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தலைநகரங்களில் ஏற்படுத்திய தாக்குதல் மட்டும்தான், இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவில் ஏற்படுத்திய தாக்குதல் வீடியோ மட்டும்தான் வெளியில் வருது. நாங்கள் இஸ்ரேலுடைய அதை மற்ற பகுதியில் நடத்துகிற தாக்குதல் வீடியோலாம் வந்து வெளியில் வரல அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த உயிரிழப்பு அந்த சேதாரம் வந்து எதுவும் வெளியில் வரல. ஈரானுடைய அந்த துணிச்சலை வந்து நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா அரபு நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைப்பிள்ளையாக தான் இருக்குது. சொல்லுங்க எஜமான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அமெரிக்கா வந்து சொல்லுங்க எஜமான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அரபு நாடுகள் எல்லாமே இருக்குது. இது எல்லா அரபு நாடுகளையும் அந்த பலவீனத்தையும் தாண்டி ஒரு தனி ஒரு நாடாக கிட்டத்தட்ட இப்போ எந்த நாடுமே சப்போர்ட் இல்லை. என்ன சொல்லப்போனால் ஹமாஸ் ஹிஸ்புல்லா கூட சப்போர்ட்டுக்கு இல்லை. ஹமாஸ் ஹிஸ்புல்லா சப்போர்ட்டு இருந்திருந்தால் கூட நல்ல ஒரு ஈரானுக்கு நல்ல ஒரு பலமாக இருந்திருக்கும். ஒரு மிக ஒரு துணிச்சலாக வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு இஸ்ரேல், அதாவது அந்த இஸ்ரேலை வந்து திருப்பி தாக்கி அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த துணிச்சலை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து கவனித்து தான் ஆகணும். ஸோ இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேலை எந்த நாடுமே கண்டிக்காத, கண்டனம் கூட வெளியில் தெரிவிக்கிறது கூட எல்லா நாடுகளும் பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து அந்த நாட்டு தலைநகர் மேலேயே வந்து தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம்தான். ஓகே, இது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பின்னால் வந்து இன்னொரு வேற ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணலாம். ஸோ இது அந்த பகுதி, அந்த ஈரான், ஓமன், ஏமன், அந்த இஸ்ரேல் அந்த பகுதி கடற்கரை வந்து மிகப்பெரிய ஒரு வணிகம் வாய்ந்த பகுதி. ஓகேங்களா? அதுவும் ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹோம்ஸ் ஜலசந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோம்ஸ் அப்படி ஜலசந்தி, அது பேர் எனக்கு ப்ரொனவுன்ஸ் தெரில. அந்த ஹோம்ஸ் ஜலசந்தி ஒரு கான்வாய் மாதிரி இருக்கும். அந்த கடலில் கப்பல்கள்லாம், வணிக கப்பல்கள்லாம் அது வழியாக தான் ட்ராவல் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரான்கிட்ட இருக்கிற அந்த ஜலசந்தி அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எரிபொருள் கச்சா எண்ணெய் 3ல் 1 பங்கு அதன் வழியாக தான் வந்து எல்லா நாடுகளுக்கும் ட்ராவல் ஆகுது. அது குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜலசந்தி அந்த கடல் வழியாக தான் எரிபொருளாகட்டும், நிறைய கடல் வணிகமாகட்டும் அந்த அது வழியாக தான் ட்ராவல் ஆகுது. இன்றைக்கி ஈவினிங்கே நிறைய வதந்திகள் வந்து பரவுச்சு, அந்த ஈரான் வந்து அந்த ஜலசந்தி பகுதியை வந்து மூடிருச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கெலாம் வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் அந்த அந்த பகுதியை மூடிட்டாங்க அப்படின்னா 3ல் 1 பங்கு எரிபொருள் அப்படின்னா கிட்டத்தட்ட பெரும்பாலான நாடுகளுக்கு வந்து கச்சா எண்ணெய் எரிபொருள் எதுவுமே போகாது. அப்போ வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவில் வரும். ஸோ அதற்கெல்லாம் வாய்ப்பு மிக மிக குறைவு. ரொம்ப எமர்ஜென்சியான அந்த மாதிரி சூழ்நிலைலாம் வருதுன்னா உலகம் ரொம்ப எமர்ஜென்சியில் போயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.